இப்ப எல்லாம் ஆளுநரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நான் ஆளுநர் என்று கூட சொல்வதில்லை, ஆளுநன். இனி என்ன மரியாதை கிடக்கு? என் இனத்தையும் மொழியையும் என் மக்களையும் அவமானப்படுத்தவனுக்கு என்ன மரியாதை இருக்கு இனிமேல்? அப்படி மரியாதை கொடுத்தா என் தமிழை என்னை மன்னிக்காதுப்பா. ஒரு காலத்துல இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பொறுக்க முடியாம வரும், அதாவது நடந்தது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இல்லை. ஏன்னா அவங்களும் படிப்பு, கல்வி, அறிவு முன்னேறி வந்து வேற மாதிரி அதை கொண்டு போகணும் கொண்டு வந்துட்டாங்க. அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்ம எந்த அளவுக்கு நமக்கு உச்சத்துக்கு கோபத்தை கொண்டு வரணும் கொண்டு வருது, அப்ப எப்படியா நம்ம நம்ம ஏதாவது எடுக்க மாட்டோமா, திருப்பி அடிக்க மாட்டோமா, அந்த ஒன்றை தான் எதிர்பார்க்கிறான். அந்த ஒண்ணு போதும். ஏன்னா முழுக்க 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 பொய்யை மட்டுமே வதச்சிட்டு போயிருக்கான் இல்லையா? ஏன் நல்லது அவன் செஞ்சிருந்தா தானே அவன் நல்லது இந்த மாதிரி நான் செஞ்சேன்னு சொல்றதுக்கு ஒரு மண்ணாங்கட்டியுமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தா அந்த தயிர் பாக்கெட்ல, எங்க ராகிலா சொல்ற மாதிரி தயிர் பாக்கெட்ல தாகியா தகி செருப்பை கொண்டு அடிக்கணுங்க.
நகி
இதெல்லாம் மன்னிக்க முடியாது. என்னடா அப்படி கோபமா அப்படி பேசுறேன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த கோபம் கூட படலன்னா அப்ப நம்ம என்ன மனுஷங்க சொல்லுங்க. கோபப்பட வேண்டியதுல கோபப்படணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மட்டும் அவன் ஜெயிச்சிட்டானா நீங்க இல்லைங்க, நம்ம யாருமே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு. நான் கூட தம்பிட்டு சொன்னேன், இது வந்து ஒரு அரசியல் வகுப்பு கிட்டத்தட்ட நான் அப்படித்தான் பார்க்கிறேன் அதை. ஏன்னா இது ஏற்கனவே ஒரு வகுப்பறை தான் அது. இந்த வகுப்பறையில் இன்னொரு வகுப்பறை இது. இப்போ இதுல வந்து இப்போ எங்க தோழர் உமா பேசுறது கூட இப்போ அப்படி அப்படித்தான். அதுக்கடுத்து தம்பி ராஜீவ்காந்தியுடைய உரை. ஐயா ஆனைமுத்தை பற்றி எல்லாரும் சொன்னாங்க. என்ன ரெண்டாயிரத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஒரு வகுப்பு திராவிட இயக்க தமிழர் பேரவைக்காக பல்லடத்துல ஒரு நிகழ்வு, மூன்று மணி நேரம் அப்படி நின்று அப்படி சாக் பீஸ் எடுத்து ஒரு பாட்டு போட்டு, இது என்னன்னா ஒரு அப்பவே இது கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரி மூளைகளை வச்சுதான் கம்ப்யூட்டர்ல கண்டுபிடிச்சிருப்பானோ என்னன்னு தெரியல.
பல்லடம்.
அவ்வளவு செய்தி, அவ்வளவு செய்தி. அப்படியேப்பட்ட மாமனிதர் அவரின் புதல்வர் இங்க வந்திருக்காங்க. உங்களுக்கு ஐயா நன்றி ஐயா. வாலாஜா வல்லவனை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா ஐயா சொல்லுவார், இப்ப நான் ஏன் இவ்வளவு தூரம் வாலாஜா வல்லவனை பற்றிலாம் நாங்கள் வந்து பேசுறோம் அப்படின்னு சொன்னா ஐயா எங்களுக்கு கூட்டிகிட்டே இருப்பார். அது ஒரு அறிவு பெட்டகம். அது உண்மையிலே இந்த செய்திகள்லாம் அவர் அவர் பேசும்பொழுதுதான் தெரியுது, அப்ப நாம் எவ்வளவு அறிவிலித்தனமா இருந்திருக்கோம், இன்னும் கற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கிறோமே அப்படின்பதெல்லாம். நிறைய செய்திகள் நிறைய செய்திகளை கொண்டு வெளிக்கொண்டிருக்கிற ஐயா உங்களுக்கு நன்றி ஐயா, மகிழ்ச்சி. உங்க நன்றி சொல்லணுமாப்பா உனக்கு? ஆமா, எங்களின் கொள்கை பரப்பு செயலாளர்.
உண்மையிலே ஒரு அறிவார்ந்த ஒரு எங்களுக்கு கிடைச்ச அந்த பிள்ளை இது. இப்போ திராவிட இயக்க தமிழர் பேரவை பொறுத்தளவில் கலைஞர் டிவிலையும் சரி, வெளியில மக்கள்கிட்ட கொண்டு போய் சில செய்திகளை சேர்ப்பதும் சரி, முதன்மையாக ஐயா சுபவியின் கருத்துக்களையும் சரி, பொதுவான கருத்துக்களையும் சரி கொண்டு போய் சேர்ப்பதில் முதன்மையாக இருக்கிற எங்கள் கொள்கை பரப்பு செயலாளர்களுக்கும் நன்றி சொல்லிட்டாங்க. இது ஏன் இப்போ கொண்டுட்டு வர வேண்டியிருக்கு? இதை வேற யாராவது செய் செஞ்சிருந்தா நம்ம ஒன்றும் செய்ய போறதில்லை, வேற யாரும் செய்யறதுக்கு வந்து யாரும் இல்லை, அதனால நாங்கள் கொண்டு வர்றோம். அதுல ஒண்ணு, ஏன்னா எல்லாருக்கும் பல வேலை இருக்கு. நான் அதுக்கு யாரையும் நான் குறை சொல்வதற்காக சொல்றேன், அவரவருக்கு அவர் ஒரு வேலை இருக்கு. இப்ப எல்லாம் ஆளுநரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நான் ஆளுநர் என்று கூட சொல்வதில்லை, ஆளுநன். இனி என்ன மரியாதை கிடைக்கும்? என் இனத்தையும் மொழியையும் என் மக்களையும் அவமானப்படுத்தவனுக்கு என்ன மரியாதை இருக்கு இனிமேல்? அப்படி மரியாதை கொடுத்தா என் தமிழை என்னை மன்னிக்காதுப்பா. உண்மையிலே சொல்றேன், உண்மையிலே இவ்வளவு வேதனையான விஷயமா இருக்கு. என் இப்போ எங்களுக்கெல்லாம் இருக்கிற துடி துடிப்புக்கு ஏதாவது பண்ணிடலாம் தான். ஆனா என் தலைவனுக்கு தளபதிக்கு ஒரு சிறு சங்கடத்தை கூட கொடுக்கக்கூடாது என்பதற்காக எல்லாமே அமைதியா இருக்கிறோம். ஆனா அந்த அமைதி எத்தனை நாளைக்கு? உண்மையிலே சொல்றேன், எல்லாருக்குமே கொதிப்பு இருக்கு. ஏன்னா நீ அவமானப்படுத்திட்டே இருப்ப, குத்திக்கிட்டே இருப்ப, வாழ்க்கை ஃபுல்லா பொறுத்துட்டே இருப்போமா என்ன? தப்பு சார். இனி அது வேற மாதிரி முடிவுகள் எடுத்தா தான் சரியாகும்னா நான் எடுத்தா ஆகணும். அது எது வந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இந்த மொழிக்காக உயிரை கொடுத்து காத்தவங்க இந்த தமிழகம். தமிழகம் வந்து நீங்க அன்றைய தலைவர்கள், தமிழக தலைவர்கள் அன்றிலிருந்து திராவிட தலைவர்கள் இன்று வரைக்கும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மட்டுமே இல்லை சார், அவங்க இந்த உலகத்துக்காக வேண்டி அவர்கள் பேசியது செய்யது செயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்காக மட்டுமில்லை, இந்த உலகத்துக்காக, இந்தியாவுக்கு மட்டுமில்லை. ஏன்னா ஒரு பரந்த நோக்கில் உள்ளவங்க, படிக்காத கல்வியே மறுக்கப்பட்ட அந்த சமயத்தில் கூட போராடிதான் எல்லாத்தையும் போராடி போராடித்தான் பெற்றோம். இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறோம். சமீபத்துல நாங்க ஒரு திராவிட நட்பு கழகம் சார்பில் ஒரு மாநாடு நடத்துவதற்காக, அந்த மாநாடுனா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய இந்த தலைவர்கள் மட்டும் அரசியல் கடந்து செய்யணும். ஏன்னா அது அது ஒரு எனக்கு ரொம்ப அவசியமாகப்பட்டது. நானும் ஐயா சுபவியும் பேசும்பொழுது இது கண்டிப்பாக கொண்டுட்டு வரணும். அரசியல் என்பது வேறு, ஆனால் அரசியல் கடந்து இனிமேல் ஒன்றா நிற்க வேண்டும் என்பதற்காக ஒரு முடிவெடுத்து செய்யும் பொழுது அப்போ ஒரு குழு அமைச்சோம். அந்த குழுவில் வந்து ஒன்று பேசப்பட்டது. இப்போ இந்து மத தலைவர்கள் வராங்க, இஸ்லாமிய மதத்தினர் வராங்க, கிறிஸ்துவ மதத்தினர் வராங்க. ஏன் நம்ம அவங்க வந்து நம் கருத்துக்களோடு ஒத்து போகிற சீக்கியர்களை ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசும்பொழுது ஒரு நியாயமாப்பட்டது. அப்புறம் இன்னொரு தோழர்னு சொன்னாங்க, பௌத்தத்தையும் கொண்டு வந்துருவாங்க, அந்த மேடையில இவங்கெல்லாம் இருக்கணும். டேய் நாங்க ஒன்னா நிக்கிறோம்டா, இனி ஒன்னா தாண்டா நிப்போம்னு ஒரு சொல்றதுக்கு ஒரு மேடை இருக்குல்ல, இது வரைக்கும் இல்லை, அப்படி கொண்டு வரணும் இருக்கு. அப்படி ஒரு பெரிய திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். அப்போ அந்த டெல்லியில பேசிட்டு இருக்கும்போது அந்த தோழர் சொன்னாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் வந்து அவருக்கு நல்லா தமிழ் தெரியும். இப்போ எழுபது பேரை எழுபத்தி ரெண்டு பேரை எந்த அதாவது இன்டர்வியூ எல்லாமே எடுத்திருக்கானுங்க ஆர்எஸ்எஸ் காரங்களை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி சில்லற பேர், அதெல்லாம் வேறு. ஐயா அவன் நாங்கள் ஒரு பெரிய போராட்டம் நடத்தினோம், விவசாயிகள் போராட்டம், வருடம்லாம் தாண்டி போச்சு. எங்களை காக்கா குருவி சுடுற மாதிரி அடிச்சு விட்டான். இந்த ஈ கொசுவை எப்படி அடிப்போமோ அந்த மாதிரி கார் ஏத்தி கொண்டாயா. ஆனா அப்ப கூட நாங்க வந்து பின்வாங்கல, அந்த நிமிடம் கூட நாங்க பின்வாங்கல. ஆனா நாங்க ஒரு பேரை உச்சரிச்சோம், பதினஞ்சே நாள்ல முடிச்சாயா அப்படின்னா அந்த மோகன் பகவத்தின் பேரை இழுத்தோம். ஆகா எவ்வளவு தப்பா போதுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டான், அந்த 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 போராட்டத்தையும் முடிவு கொண்டு வந்துட்டான். சோ இனிமேலும் நாம் மௌனமாக இருந்தால் நம்மை போல மோசமான இந்த உலகத்தில் எவனுமே இருக்க மாட்டான். இப்ப கூட ஏன் இந்த மாநாடு அவ்வளவு பெரிய மாநாடு மதத்தலைவர்கள் வச்சு அப்படின்னு சொன்னா, நாமெல்லாம் தாயா பிள்ளையா பழகணும் இல்லையா? இன்னைக்கு இல்லை, அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்திய ஒன்றியத்துக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே நம்ம வந்து பாடம் சொல்லிட்டு இருக்கோம். ஏன் இன்னைக்கு கூட இந்த ஆட்சி கூட, திராவிட மாடல் ஆட்சி கூட பொறாமப்படுறான் மற்ற எல்லா மாநிலங்கள்லையும். என்னென்னலாம் நடக்குது, அநியாயம் நடக்குதுன்னு தம்பி ஜீவா அன்னைக்கு வந்திருக்காரு, அடிக்கடி நான் பார்த்துட்டே இருப்பேன். வெளி வெளி மாநிலங்கள் என்ன நடக்குது, என்ன அநியாயம் நடக்குது, நமக்கு எதிராக என்ன நடக்குது அப்படின்னு மாதிரி. சோ எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு சாட்சியாக இந்த இன்னைக்கு அந்த ஒரு ஆட்சி நடந்தது. இந்த ஆட்சியை வீழ்த்தணும் இவ்வளவு தூரம் நீ பண்ணி நிக்கிறிய, முன்னாடி நிக்கிறிய, என்ன தில்லு இருக்கணும் உனக்கு. இப்ப நீங்க தானே கேட்டீங்க, அவன் ஐபிஎஸ்ஏ படிச்சிருப்பானா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அவன் மனுஷனே இல்லை, ஏன்னா மனிதத்தன்மையே இல்லை சார். நம்மளாம் தாகத்துக்கு தண்ணி கொடுப்போம் சார், தண்ணி குடிப்போம். அவன் ரத்தம் கேட்கிறான் சார், நம்ம ரத்தம் கேட்கிறான், நம்ம ரத்தத்தை தாகத்துக்கு கேட்கிறான், அவன் பசிக்கு நம்ம உடலை கேட்கிறான். இனிமேலும் மௌனம் மௌனமாயிருந்து செத்து போறதா?
உண்மையிலே சொல்றேன், ஒரு காலத்துல இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து என்ன பண்ணாங்க, பொறுக்க முடியாம ரொம்ப, அதாவது நடந்தது. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு படிப்பு, கல்வி, அறிவு முன்னேறி வந்து வேற மாதிரி அதை கொண்டு போகணும்னு கொண்டு வந்துட்டாங்க. அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்ம எந்த அளவுக்கு நமக்கு உச்சத்துக்கு கோபத்தை கொண்டு வரணும் கொண்டு வர்றது. அப்ப எப்படியா நம்ம நம்ம ஏதாவது எடுக்க மாட்டோமா, திருப்பி அடிக்க மாட்டோமா, அந்த ஒண்ணை தான் எதிர்பார்க்கிறான். அந்த ஒண்ணு போதும். ஏன்னா முழுக்க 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 பொய்யை மட்டுமே வதச்சிட்டு போயிருக்கான் இல்லையா? ஏன் நல்லது அவன் செஞ்சிருந்தா தானே அவன் நல்லது இந்த மாதிரி நான் செஞ்சேன்னு சொல்றதுக்கு ஒரு மண்ணாங்கட்டியுமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தா அந்த தயிர் பாக்கெட்ல, எங்க ராகிலா சொல்ற மாதிரி தயிர் பாக்கெட்ல தாகியா தகி செருப்பை கொண்டு அடிக்கணுங்க. இதெல்லாம் மன்னிக்க முடியாது. என்னடா அப்படி கோபமா அப்படி பேசுறேன்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த கோபம் கூட படலாம் அப்ப நம்ம என்ன மனுஷங்க சொல்லுங்க பார்க்கலாம். கோபப்பட வேண்டியதுல கோபப்படணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மட்டும் அவன் ஜெயிச்சிட்டா நீங்க இல்லைங்க, நம்ம யாருமே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அவன் நோக்கம்லாம் வேறையா இருக்கு, அவன் செயல்லாம் வேறையா இருக்கு. நல்லதை தவிர உண்மையை தவிர எல்லா அயோக்கியத்தனமும் அவன்கிட்ட இருக்கு. இந்த நூறு வருட திட்டம் எதுக்கு தெரியுமா? எவனெல்லாம் அறிவாளியோ அறிவாளியோ அழிக்கணும் முதல்ல. அப்ப அறிவாளி எங்க இருக்கு? அறிவாளி எங்க இருக்கிறான்? இங்க இருக்கான். இதை முதல்ல அழிச்சு விடு, ஒட்டுமொத்தமா அழி. ஏன்னா அதுதான் ஆரியம். நல்லதுக்கு நேர் எதிராக உள்ளதுதான் ஆரியம், உண்மைக்கு நேர் எதிராக உள்ளதுதான் ஆரியம். ஆக நாம இளைஞர்கள்ட்ட கொஞ்சம் போக வேண்டியிருக்குல்ல. உண்மையிலேயே இந்த மேடையில வந்து ஜீவாவுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும். நிறைய அவமானங்கள்லாம் ஜீவா ஜீவா கிடைக்குது, எங்க ராஜீவ்காந்திக்கெல்லாம் நிறைய அவமானங்கள் தான் கிடைக்குது. ஆனால் அந்த அவமானங்கள் தான் உங்களுக்கு படி. நீங்கள் படுறது அவமானங்கள் உங்களுக்காண்டி இல்லை. நீங்கள் உண்மையில் இந்த இந்த நாட்டையும் இந்த இனத்தையும் மக்களுக்காக நீங்கள் படுற, நான் கேட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அதாவது உங்கள்கிட்ட பேசலையே ஒழிய நீங்கள் படுற அவமானங்கள், உங்களுக்கு என்னென்னலாம் விமர்சனங்கள் வருது எல்லாத்தையும் நான் பார்க்குறேன் சார். இப்போ உள்ள உண்மையிலே ஒரு ஆறு ஏழு பேர் இந்த இந்த யூடியூபர்ஸ் இங்கே அவங்கள்ட்ட எந்த வசதி வாய்ப்பும் இல்லை. ஆனால் அவங்க இன்னைக்கு ஜீவா நினைச்சா இன்னைக்கு ஐம்பது குறைஞ்சது ஐம்பது கோடி உங்களுக்கு, ஐம்பது கோடி கம்மியாக சொல்கிறேன். நீங்கள் மட்டும் நீங்கள் மாற்றி அவனுக்கு சாதகமாக பேசுறீங்கன்னா எத்தனை கோடி நாள் கொடுக்க ரெடியாக இருக்கு, எத்தனை கோடி நாள் கொடுக்க ரெடியாக இருக்கு. உலகின் பெரும் பணக்காரன் சார் அவன். இந்த உலகின் மிக பெரும் பணக்கார இயக்கம் எதுனா ஆர்எஸ்எஸ் தான். வார்டுக்கு மூணு நாலு பேர் சார், மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம். அப்படியே இந்த கொக்கு இந்த மீனை நோக்கி பார்க்குற மாதிரி பார்க்கறது யாரு? திமுக. ஏ கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கானா அப்படியே தூக்கு சார். ஆள் பிடிக்கிற வேலையை மட்டும் தான் சார் செய்கிறான். ஆனா அதாவது இன்னொன்னு ஒன்று சொல்லணும் சார், ஒரு மனுஷன் நாடாளுமன்றத்திலிருந்து பேசினா பார்த்தீங்களா, நெவர் எவர் ஏ உன்னால என்னைக்கு இல்லை என்னைக்கு நீ தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியாது ஒரு மனுஷன் சொன்னால, அந்த மனுஷன் நம்ம தாங்கணுமே வேணாம். ஆயிரம் முரண்கள் இருந்தது நமக்கு, இருக்கு, இன்னைக்கு கூட இருக்கு. ராஜீவ்காந்திக்கு அது அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது நாங்களாம் ஒரு காலத்தில் ஓடி ஓடி நாங்கள் கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் இல்லை, எங்களுக்கு நிறைய முரண்கள் இருக்கு. ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் தூக்கி தான் சுமக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன் ஒரு ஒரு பத்து ப பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், அப்போ வேலூரில் நான் ஒரு மருந்து கடையில் உட்காந்துருக்கிறேன். அப்போ திருப்பத்தூர்லேருந்து தம்பி ஐயா நம்ம அணைமுத்து இயக்கத்தில் உள்ள அவன் ப்ரொஃபஸராக இருக்காப்புல அந்த தம்பி, நான் பேர் சொல்ல விரும்பலை,
பகுத்தறிவாளர் பகுத்தறிவாளர்.
சொல்லக்கூடாது நினச்சி, தம்பி பகுத்தறிவாளன் வந்து ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்காப்புல, ஆசிரியராக இருக்கார். ஒரு பத்து பேரோட கடைக்கு வர்றாரு. ஐயா காங்கிரஸ் அலுவலகத்துக்கு முன்னாடி அவன் வாசல்ல ஒரு மிக கடுமையான விமர்சனத்தோட ஒரு பெரிய பேனர் வச்சிருக்கேன்னு சொன்னா எனக்கு அப்படியே உண்மையில் எனக்கு ஆடி போச்சு. அப்போ உள்ள அங்கே உள்ள ஊடகவியலாளர் எல்லாமே எனக்கு அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு க்ளோஸாக இருப்பாங்க. எங்கேயாவது நீங்கள் இப்போ அந்த ஊடகவியலாளர் தேரலன்னு நீங்கள் மாலா மெடிக்கல்ஸ் போங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பெரும்பாலும். அந்த மாதிரி வந்த உடனே நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணேன். போனால் அது எப்படி அடிச்சு உடச்சேன்னு தெரியல. அதாவது அந்த சமயத்தில் இந்த காங்கிரஸ் அலுவலகத்தை அடிச்சு உட அது மன்னிக்கணும், நான் அதுக்காண்டி சொல்ல வரல. அடிச்சு உடைச்சு ஏன் இது சொல்ல வரேன்னா, அன்னைக்கு அந்த அளவுக்குலாம் அவங்க எதிர்ப்பாக இருந்தாங்க, அந்த முரண் இருந்தது, இன்னைக்கும் இருக்குன்னா இருக்கு. ஆனால் அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு அவங்களை நாம் இந்த தமிழக நலன், இந்திய ஒன்றிய நலனுக்காக நம்ம சுமக்க வேண்டியிருக்கு, சுமக்க வேண்டியிருக்கு. தலைவர் தளபதி மட்டும் இப்ப இறங்கி இந்த வேலையை செய்யணும்னா இந்த நாடும் காப்பாற்ற இந்த நாட்டையும் காப்பாற்ற முடியாது. அந்த ஒற்றை மனிதன் தமிழகத்தை மட்டும் இல்லை சார், தமிழகத்தை மட்டுமல்ல, இந்திய ஒன்றியத்தை யார் காப்பாற்ற முடியும் என்றால் அது தளபதியால் மட்டும்தான் முடியும். நான் பெருமைக்காக வேண்டியோ அந்த மனுஷனை தூக்கி பிடிக்கணும்னு சொல்லலை. ஏன்னா ஓவைசிக்கள் நிறைய இருக்காங்க சார், ஓவைசிக்கள் நிறைய இருக்காங்க. மலிவு விலைக்கு வாங்கப்பட்டவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கான். ஒரு எம்எல்ஏவுக்கு நூத்தி முப்பது கோடி கொடுத்த ஒரு ஆட்சியை வந்து ஒரே மணிக்கு இல்லை, அவனுக்கு தேவையான அளவுக்கான எம்எல்ஏக்களுக்கு ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் நூத்தி முப்பது கோடி கொடுத்து ஒரு ஆட்சியை மாற்றுவதற்கு இருக்கான் அப்படின்னா அவன் எல்லா அயோக்கியத்தனத்தையும் செய்வான். ஏன்னா அவன் லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறது கோட்சே கிட்ட, ஒட்டுமொத்த லைசன்ஸையும் கோட்சே கிட்ட வாங்கி வச்சுட்டு எல்லாம் பண்றான். ஆகவே நான் உங்கள்கிட்ட கேட்கறது அதே தான். இன்னைக்கு வந்து ஒரு அறிவார்ந்த சபை, இங்க வச்சுக்கோங்க கோபத்தை. ரெண்டாயிரத்தி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது திமுக ஏதாவது இருக்கலாம், அதை செய்யலை, எனக்கு இதை செய்யலை, அதெல்லாம் விட்டுருங்க சார். ஒற்றை மனித திமுக என்ற தள தலைவர் தளபதியை பாருங்க, இந்த நாட்டின் நலனை பாருங்க. இந்த நாட்டின் நலனுக்காக வீட்டில் பேசுங்க, பிள்ளைகிட்ட பேசுங்க. அந்த பாஜக என்ற ஒரு ஒரு மோசமான கட்சியை பற்றி நீங்க பேசுங்க, சொல்லுங்க. ஏன்னா உள்ள வந்துட்டான்னா நம்ம பொண்ணுங்கள் கூட, நம்ம பெத்த பிள்ளைங்கள் கூட பாதிப்பு இல்லை, பாதிப்பு சார். விட்டு வைக்க மாட்டான் சார், அவர் விட்டு வைக்க மாட்டான்.
இது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி.